நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. ஸோ இந்த தேர்வு, இதனைத் தொடர்ந்து UGTRB எக்ஸாம் ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. ஸோ இந்த தேர்வு இந்த ஆண்டு தான் நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ அடுத்து உங்களுக்கு ஒரு தேர்வு நடத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ள சூழ்நிலை. ஸோ இதனை தொடர்ந்து அடுத்ததாக ஆசிரியர் தகுதி தேர்வு டிஎன்டிஇடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இது போன்று டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வு, சரிங்களா? டிஆர்பியில உங்களுக்கு நடைபெறக்கூடிய தேர்வுகள் அனைத்தையுமே வந்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு வந்து பயிற்சிகள் நம்ம கொடுக்குறோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்பி எக்ஸாமிற்கு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் பண்ணக்கூடியது ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஃபுல்லாக கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் நம்ம ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு கொண்டுட்டு போகிறோம். டெஸ்ட் பேஜை தொடர்ந்து கொஷின் பேங்க் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். கொஷின் பேங்க் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அடுத்து one line question and answer உங்களுக்கு அடுத்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு பயிற்சிகளை நம்ம தொடர்ச்சியாக கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே நீங்கள் என்ன செய்யலாம், கொரியர் மூலம் பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி ப்ரொவைட் பண்ணி ஆசிரியர்களுடைய பயிற்சியை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம ஒரு நான்கு காலகட்டங்கள்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தள்ளுபடியுடன் ஆஃபர் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா குடியரசு தின விழாவில் நம்ம என்ன செய்றோம் ஒரு ப்ராசஸ். அதே மாதிரி வந்து குடியரசு தின விழாவை தொடர்ந்து சுதந்திர தின விழா, சுதந்திர தின விழாவை தொடர்ந்து நம்ம என்ன செய்யறோம், இதுல விஜயதசமி, ஆயுத பூஜா, ஸோ அந்த காலகட்டம், தீபாவளி, ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுபி டீமோட பர்த்டே செலிப்ரேஷன் சொல்லி நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு தள்ளுபடியுடன் நம்ம அந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்விற்கு நீங்க சிறந்த முறையில் தயாராகுவதற்கு ஏதுவாக நம்ம என்ன செய்யறோம், ஆஃபர்ல ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சூழ்நிலையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா. ஸோ இந்த நாளை முன்னிட்டு நம்ம என்ன செய்யறோம், அடுத்த ஆஃபர் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஆஃபரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினைந்து பதினாறு இன்று மற்றும் நாளை இரண்டு நாட்கள்ல நம்ம என்ன செய்றோம், இந்த ஆஃபரானது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஆஃபர்ல அடுத்து நம்ம செய்ய வேண்டிய வழிமுறைகள் ஒவ்வொரு பாடம் வாரியாக இது முழுக்க முழுக்க நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நீங்களே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிடக்கூடிய அளவிற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆகவே இந்த ஆஃபரை நீங்களே யூஸ் பண்ணி நீங்க மொபைல் ஆப்ஸை பயன்படுத்தி வேற எதுலையுமே நீங்க கான்டாக்ட் பண்ண தேவையில்லை. மொபைல் ஆப்ஸ்ல போய் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த ஆஃபரை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வழிமுறைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சூழ்நிலையில் தற்பொழுது என்னென்ன ப்ராசஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஸோ அந்த ரெண்டு நாள்ல நீங்க என்னென்னதை பயன்படுத்திக்கிற முடியும் அதையுமே இந்த இடத்துல நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஒவ்வொரு பாடத்திற்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கான ஸ்டடி மெட்டீரியல், அடுத்து இங்கிலீஷ் பாடத்திற்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். தமிழ் இங்கிலீஷுக்கு அடுத்து அடுத்து ஹிஸ்டரி பாடத்திற்கு P G T R B exam, U G T R B, so இதற்கு ஹிஸ்டரிக்கு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஜாகிரபி, ஜாகிரபி பாடத்திற்கு அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய அடுத்த பகுதி ஜாகிரபியை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ், அடுத்த commerce. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறது உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஃபுல் சிலபஸ், ஃபுல் யூனிட்டை கவர் பண்ணி உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு தள்ளுபடி கொடுத்துருக்குறோம். ஸோ நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு அதில் ஸ்டோருங்கிற பேஜுக்கு நீங்கள் போனீங்கன்னா எல்லா மெட்டீரியலுடைய லிங்க்கும் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி அதில் சாம்பிள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அந்த சாம்பிளை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த சாம்பிளை பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்தில் ஆஃபர் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க மொபைல் ஆப்ஸ்ல ஸ்டோருங்கிற பேஜுக்கு போறீங்க. ஸ்டோருங்கிற பேஜ்ல போயிட்டு நீங்க என்ன செய்றீங்க, இருக்கக்கூடிய மெட்டீரியலுடைய லிங்க் ஃபுல்லாமே கிளிக் பண்ணி நீங்க என்ன செய்றீங்க, சாம்பிள் பார்த்துறீங்க. சாம்பிள் பார்த்துட்டு அடுத்து உங்களுக்கு அதை பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற பட்சத்துல நீங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தணும். ஆஃபரை பயன்படுத்தணுங்கிற பட்சத்துல நீங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா கூப்பன் அசைன்டுன்னு இருக்கும். கூப்பன் அசைன்டு உங்களுக்கு ரெண்டு கூப்பன் இருக்கும். அதுல ஒரு கூப்பன் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கானது, அறநூறு ரூபாய்க்கானதுன்னு இருக்கும். நீங்க மெட்டீரியலா இருக்கிற பட்சத்துல ஆயிரம் ரூபாய் கூப்பனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு ரிடக்ஸ் ஆயிரும், குறைஞ்சிரும். ஆயிரம் ரூபாய் கழிச்சிட்டு ரேட் வரும். அதை கிளிக் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பே பண்ணிக்கிறக்கூடிய ஒரு வழிமுறையானது நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இது டோட்டலா ஸ்டடி மெட்டீரியலுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி. ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா Question Bank, இதே சப்ஜெக்டுக்கு Question Bank நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அறநூறு ரூபாய் வரைக்கும் கொஸ்டின் பேங்க்குக்கு நம்ம குறைச்சிருக்கிறோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் மெயினானது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது உங்களுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் ஆனது உங்களுக்கு கொடுக்குறோம். Major psychology, education, G K, Tamil eligibility டெஸ்ட்னு சொல்லி உங்களுக்கு எல்லா சப்ஜெக்டையுமே இணைத்து நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வு கொடுத்து ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிஆர்பியோட எக்ஸாம் நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் இந்த எக்ஸாமை நம்ம கொண்டுட்டு போவோம்னு சொல்லி நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், குறைச்சிருக்கோம். நீங்க அதை ஆன்லைன்லயே மொபைல் ஆப்ஸ்லயே என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இதனை தொடர்ந்து சின்ன சின்ன மெட்டீரியல்ஸ், இப்ப சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே, சரிங்களா, சைக்காலஜி அண்ட் எஜுகேஷனுக்கு நம்ம மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதற்கான Question Bank. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சின்ன புத்தகங்கள் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு தள்ளுபடியாக எல்லாத்துக்குமே நம்ம அந்த மொபைல் ஆப்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இதுல சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க நமது குழுவை தொடர்பு கொண்டு நினைச்சலாம், உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுட்டு அடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஆகஸ்ட் இன்று மற்றும் நாளை, ஆகஸ்ட் இருபத்தி பதினைந்து பதினாறு, ஸோ இந்த ரெண்டு நாள் மட்டும்தான், சரிங்களா? இந்த ரெண்டு நாள் உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய இந்த ப்ராசஸை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ வேற சந்தேகங்கள் கருத்திற்கு நம்மளுடைய சுபைக்குழுவை நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்க என்ன செய்யலாம், மொபைல் ஆப்ஸை பயன்படுத்தி வாங்கிக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. இது மொபைல் ஆப்ஸ்ல நம்ம ஸ்டார்ட் டைம் எண்ட் டைம் கொடுத்துருவோம். அந்த டைம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து நீங்க யூஸ் பண்ண முடியாது. பதினாறாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் இதற்கான டைம் நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. சந்தேகத்திற்கு நீங்கள் சுபிக்குழுவினுடைய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நன்றி.